வரலாறு. சுவாமிதோப்பு சுமார் பதினொன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சிறிய கிராமம். கன்னியாகுமரியில் இருந்து பூவண்டந்தோப்பு என்று அழைக்கப்படும் சுவாமிதோப்பு கன்னியாகுமரி மாவட்டம் நாஞ்சி நாட்டின் தாமரக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ளது. இது ஐயா வைகுண்டர் பிறந்த ஊர். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மூன்றாம் தேதி திருச்செந்தூரில் ஞானோதயம் அடைந்த ஐயா வைகுண்டர் தனது இருபத்தி நான்காவது வயதில் இத்தலத்திற்கு திரும்பினார். இதை முதல் பதியாகக் கொள்ளலாம். ஐயா இந்த இடத்தில் ஏழு கன்னியர்களையும் அவருக்குள் ஐக்கியப்படுத்தினார். வைகுண்டர் சுவாமிதோப்பில் பல அற்புதங்களை நிகழ்த்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த எல்லா காரணங்களால் இந்த மையம் மற்ற எல்லா பதிகளையும் விட மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது மற்றும் அதிக மத முக்கியத்துவத்துடன் காணப்படுகிறது. பஞ்சபதி தமிழ் பஞ்சபதி கடவுளின் ஐந்து உறைவிடங்கள் ஐயாவழியின் ஐந்து முக்கியமான யாத்திரை மையங்கள் ஆகும். ஐயாவழியின் தலைமையகம் சுவாமிதோப்பதியே முதல் பதியாகும். மற்ற பதிகள் முட்டப்பதி, தாமரைக்குளம் பதி, அம்பலபதி மற்றும் பூப்பாத்தி. பஞ்சபதிகள் ஐந்தும் இந்திய துணைக்கண்டத்தின் நில முனையான கன்னியாகுமரியின் பதினைந்து கிலோமீட்டர் வட்டத்திற்குள் அமைந்துள்ளது.